Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். ராஜேஷ் அவர்களோட மறைவுன்றது நிறைய திரையுலகினரிடையே மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியை தந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி தான் சீமான் அவர்களுக்குமே. சீமான் அவர்கள் வந்து தன் தம்பி இழந்த ஒரு மிகப்பெரிய வருத்தத்தில் இருந்தார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ராஜேஷ் அவர்களோட மறைவுன்றது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டத்தை தந்திருந்தது அப்படின்றது ஒரு விஷயமா இருக்கு. இந்த நிலையில ராஜேஷ் அவர்கள் அவரோட மறைவுக்கு முன்னாடி சீமான் அவர்களை பற்றி பேசிய காணொலி வந்து இப்போ பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல அவர் சொல்லும்போது சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட 10 வருஷத்துல எந்த ஒரு இடத்துக்கு போவாருன்னு மட்டும் நீங்க பாருங்க. ஏன்னா சீமான் அவர்கள் சொல்ற எல்லா விஷயமாவே சரியா தான் வந்துட்டு இருக்கு. அவரோட ஏற்றுமதி இறக்குமதிக்கான அந்த ஒரு தாட் ப்ராசஸ் வந்து யார்கிட்டயுமே கிடையாது தமிழ்நாட்டில். சீமான் அவர்கள் கிட்ட தான் அந்த அண்ணன் கிட்ட மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு ஐடியா இருக்கு. எனவே இன்னும் 5 வருஷம் இல்லை 10 வருஷத்துல பாருங்க, சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியா தமிழ்நாட்டில் இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் மாதிரி ஒரு நல்ல மனிதரும் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அந்த காணொலிகள்ல அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. எல்லாருமே கொண்டாடும் ஒரு தலைவனா இருக்காரு. அதே மாதிரி வந்து திடீர் உடல்நிலை குறைவு அப்படின்றது வந்து இருந்தது வந்து அவர் போனது வந்து தாங்க முடியாத ஒரு இழப்பு. ஏன்னா ரொம்ப நல்லா நடிகன். அவரோட படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப கம்மியான படங்கள் தான் பண்ணியிருப்பார். ஏன்னா அவரோட திறமைக்கு அவர் இன்னுமே அதிகமான திரைப்படங்கள் பண்ணியிருக்கணும். பட் ஆனால் ரொம்ப கம்மியான திரைப்படங்கள் தான் ராஜேஷ் அவர்கள் பண்ணியிருக்காங்க. அவங்களோட மறைவுன்றது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பேரதிர்ச்சியை தந்திருக்கு. அவரை மாதிரி ஒரு நல்ல நடிகன் தமிழ் சினிமாக்கு இன்னைக்கு இல்லை அப்படின்னும் போது எல்லாருக்குமே அது வருத்தத்தை தான் தருது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.